நம்ம ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்னென்ன ஃபேக்டர்லாம் வந்துட்டு கன்சிடர் பண்ணணும் வீடு வாங்குறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் எங்கள் ஸ்டோரி சொல்கிறேன், எப்படி நாங்கள் வீடு வாங்கலாம்னு டிசைட் பண்ணோம்னு சொல்லிட்டு. யா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டிசம்பர் ஒரு பத்தாம் தேதி இருக்கும். அப்போ நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன் சாத்விக்கு. திடீர்னு ராஜு வந்து ஏன் நம்ம வீடு வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டான். நான் வந்துட்டு ஏன்டா திடீர்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எதர் வாங்கிட்டாங்க, இல்லைன்னா வாங்குற ப்ராசஸில் இருக்காங்க, நம்ம ஏன் வீடு வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் கேட்டான். நான் உடனே சொன்னேன் ஓகே நம்ம வீடு வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவன் சொன்னான் நீ ப்ராசஸ் பார்த்துக்கோ,
தெரு தெருவா அலைஞ்சு தேடுதான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல.
தெரு தெருவா அலைஞ்சு தேடுவானுங்களா?
ம்,
யாரா அந்த பிச்சைக்கார பசங்க?
நீங்க தான்.
நான் வந்துட்டு நான் வந்துட்டு வீடு பார்க்குற வழியை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அவன் ப்ராசஸ் என்னை பார்த்துக்க சொன்னதுக்கு ரெண்டு ரீசன் உண்டு. ஒன்று, இன் ஜென்ரல் எதுவாக இருந்தாலும் நான் தான் ப்ராசஸ் பார்ப்பேன் எங்கள் வீட்டில். இன்னொன்று வந்துட்டு நான் அந்த செக்டரில் வேலை பார்த்துருக்கேன். ஸோ அதனால வந்துட்டு அவன் வந்துட்டு உனக்கு ஏற்கனவே அந்த செக்டரில் முக்கால்வாசி தெரியும், ஸோ நீ வே நீ வந்துட்டு நீனே அந்த ப்ராசஸை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னான். பட் வந்துட்டு ராஜு கிட்ட நான் சொன்னேன், சரி வீடு வாங்கிட்டோம், டிசைட் பண்ணிட்டோம், நம்ம நிறையா வந்துட்டு சூஸ் பண்ண வேண்டியது இருக்குது, because நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதனால எது வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம சூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு வீடு வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ அப்போ தான் அவனுக்கு ரியலைசேஷன் ஆச்சு, ஓகே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நான்
ஐயோ, எல்லாமே அழகா இருக்குது, யாரை செலக்ட் பண்ணே தெரியலையே, ஒரே கன்ஃபியூஷனா இருக்குடா.
எக்ஸ்ப்ளோர் பண்ணி எங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றதையும் நாங்கள் டிசைட் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இது என்னோட பர்சனல் ப்ராசஸ்ங்க. இதெல்லாம் நான் வந்துட்டு கோத்ரூ பண்ணேன். எங்களுக்கு இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் செக் மார்க் மாதிரி போட்டு வச்சப்போ வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு ஏற்கனவே மார்க்கெட்டில் அந்த டைமில் டுவெண்ட்டி டுவெண்ட்டிலலாம் வந்துட்டு கொடூரமாக விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்துட்டு எல்லா வீட்டையும் போயெல்லாம் பார்க்க வேற முடியாது அந்த மாதிரி சுச்சுவேஷன். அதோட வர்ற வீடெல்லாம் இம்மீடியட்டாக வர செல் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஹை பீக்காக இருந்துச்சு ஹவுசிங் மார்க்கெட்டு. அதனால இந்த மாதிரி நாங்கள் செக்லிஸ்ட் வச்சுருந்தது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு நாங்கள் வந்து என்ன மாதிரி வீடு வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் டிசைட் பண்ணோம். காண்டிமோனியமா, டவுன் ஹோமா, இல்லை சிங்கிள் ஃபேமிலியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்தப்போ வந்துட்டு ராஜு மூணுமே ஓகே, நம்ம எதுவாக இருந்தாலும் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஒரு காண்டிமோனியம் வந்துட்டு வர மாதிரி இருக்கும்போது தான் அவன் ரியலைஸ் பண்ணணும் எனக்கு காண்டிமோனியம் வேணான்ட்டு. காண்டிமோனியம்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம அப்பார்ட்மெண்ட் தான். பட் வந்துட்டு அது இண்டிவிஜுவலாக ஓனர் வச்சுருந்தாங்கன்னா அதுக்கு பேர் காண்டிமோனியம்னு இந்த ஊரில் சொல்லுவாங்க. ஸோ எனக்கு காண்டிமோனியம் வேணாம், எனக்கு வந்துட்டு இதுதான் வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப லேட்டாக தான் வந்துட்டு கேமில் ரியலைஸ் பண்ணலாம். ஸோ நம்ம அதை முன்னாடியே ரியலைஸ் பண்ணியிருந்தோம்னா அந்த மாதிரி வீடு எதுவுமே பார்த்துருக்க தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் எங்களோட மிஸ்டேக்கு. ஸோ அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எண்டு நாங்கள் டிசைட் பண்ணது வந்து எங்களுக்கு சிங்கிள் ஃபேமிலி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு.
எங்க பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
ஆமாங்க.
இந்த பந்தெல்லாம் கொளுத்தி கூடாதுங்க.
அந்தமா? ஆஹா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாங்க.
அதுக்கான ரீசன் வந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீடியோவில் சொல்கிறேன், மறக்காம.
எங்களோட ரெக்குவயர்மெண்ட் ரொம்ப சின்னதுங்க. ஒன்று வந்துட்டு ஃபர்ஸ்ட் ரெக்குவயர்மெண்ட் வந்துட்டு பிக் பேக்யார்டு வேணும் அப்படின்னு சொல்லி ராஜு வச்சிருந்தான். எனக்கு வந்துட்டு பெருசாக கிச்சன் வேணும் அப்படின்னு சொல்லி நான் டிசைட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கேஸ் ஸ்டவ். நீங்கள் வந்துட்டு ஐயம்மா உனக்கு கேஸ் ஸ்டவ்லாம் ஒரு வந்துட்டு ரெக்குவயர்மெண்ட்டா அப்படின்னு கேட்காதீங்க. யூஎஸ்ல வந்துட்டு கேஸ் ஸ்டவ் கிடைக்கிறது பெரிய விஷயம். அதனால வந்துட்டு எனக்கு கேஸ் லைன் இருக்கிற வீடாக தான் வேணும், இல்லைன்னா புதுசாக நீங்கள் லைன் எல்லாம் எடுக்கணும். இந்தியா மாதிரி ஈஸி கிடையாது. ஸோ அதனால எனக்கு கேஸ் லைன் இருக்கிற வீடாக தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன் நான். ஸோ இந்த மூணே மூணு ரெக்குவயர்மெண்ட்ன்றதுனால எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு வீடு பார்க்குறதுக்கு, நிறைய ஆப்ஷன்ஸும் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பேசிக்காக தேவையான ரெக்குவயர்மெண்ட். இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிங்க அப்படின்னு எனக்கு டபுள் ஃப்ளோர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ரூம்ஸ் எல்லாமும் மேலே இருந்தால் பெட்டராக இருக்கும்னு சொல்லிட்டு ரூம்ஸ் எல்லாமும் மேலே தான் கேட்டாங்க. கீழே வெறுமனே வந்துட்டு ஹோஸ்ட் பண்ணுற மாதிரி வெறும் லிவிங் ரூமு, கிச்சன், அதுக்கப்புறம் வந்துட்டு டைனிங் ஏரியா அந்த மாதிரி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களோட ரெக்குவயர்மெண்ட்ஸும் சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி உங்களோட மஸ்ட் ரெக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு வீடு பார்க்கும்போது ஃபில்டர் அவுட் பண்ணுறதுக்கு. ஏரியாவும் நீங்கள் டிசைட் பண்ணணும். ஸோ that அந்த நாலஞ்சு ஏரியாவில் நீங்கள் சூஸ் பண்ணி அங்கே மட்டும் வீடு பார்க்கலான்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் வந்துட்டு ஏரியா சூஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன ரெக்குவயர்மெண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு எனக்கு ஆஃபீஸ்க்கு ரொம்ப கிட்டக்க இருக்கணும், ராஜோட ஆஃபீஸ்க்கு. ஏன்னா நாங்கள் எப்போவுமே வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டிஃப்ரென்ஸ் அந்த டைம்லேயே இருந்துருவோம், அதுக்கு மேலே இருந்ததே கிடையாது. ஸோ அதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றது எங்களுக்கு ஒரு ரெக்குவயர்மெண்ட். ரெண்டாவது வந்துட்டு குட் ஸ்கூல் டிஸ்ட்ரிக்ட். இந்த ஊர்ல எல்லாம் ஸ்கூல் ஃப்ரீங்க. ஸோ வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஸ்கூல் நல்ல ஸ்கூல் டிஸ்ட்ரிக்டாக இருந்துச்சுன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால வந்துட்டு நல்ல ரேட்டிங் இருக்கிற ஸ்கூல் டிஸ்ட்ரிக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். அடுத்தது வந்துட்டு க்ரைம் ரேட் லோ. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கண்ணாடியில் இருக்கும், எப்போ வேணால் எவன் வேணால் உடச்சிட்டு வரலாம். ஸோ இங்கே வந்துட்டு எவனும் உள்ளே வரணும்னு நினைக்காத வரைக்கும் தான் நமக்கு சேஃபு. ஸோ அதனால க்ரைம் ரொம்ப கம்மியாக இருக்கிற இடமா வந்து. அதே மாதிரி பக்கத்தில் எல்லாமே இருக்கிற மாதிரி நான் பார்த்துக்கிட்டேன். லைக் பக்கத்தில் என்னென்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டா ஒரு சூப்பர் மார்க்கெட்டு, காய்கறி கடை, ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டு, டைம்ஸ் அவசரத்துக்கு ட்ரெஸ்ஸு கடை, அந்த வந்துட்டு இன்கேஸ் எமர்ஜென்சினா ஒரு ரெஸ்டாரண்ட் பக்கத்தில், அந்த மாதிரிலாம் நாங்கள் யோசிச்சு பக்கத்தில் எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்கிற மாதிரி. அப்புறம் வந்துட்டு ஹாஸ்பிட்டல், நான் ஒரு ஃபேமிலி டாக்டர் இருப்பாங்க. ஸோ என்னோடய ஃபேமிலி டாக்டர், எனக்கு ஒரு கைனகாலஜிஸ்ட் இருக்காங்க, அந் அவங்கக்கிட்டே தான் நான் திருப்பி போவேன். அண்ட் வந்துட்டு சாய் சாத்துக்கு வந்துட்டு பீடியாட்ரிஷியன். ஸோ அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் இருக்கணும், எல்லாமே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆக்சஸில் இருக்கிற மாதிரி இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கும் பக்கத்தில் இருக்கிற மாதிரி வீடு. இது இந்தியாவில் நம்ம பார்ப்போமான்னு எனக்கு தெரியல. பட் இங்கே வந்துட்டு நாங்கள் பார்த்ததுன்னா ஃப்ளட் ஃபேக்டர், அப்புறம் வந்துட்டு ஃபயர் ஃபேக்டர். கலிஃபோர்னியாவில் இருக்கிறதுனால ஃபயரும், பட் வேறு ஏதாவது ஊர் யூஎஸ்ஏ இல்லைன்னா வந்துட்டு ஃபயரெல்லாம் பார்க்க மாட்டாங்க, மோஸ்ட்லி ஃப்ளட்டு மட்டும்தான் பார்ப்பாங்க. இப்போ நீ ஏன் நீங்கள் கேட்குறீங்க, இப்போ ஒரு மாதமாக வந்துட்டு கலிஃபோர்னியாவில் ஒரு மாதமாக புயல் அடிச்சிச்சு, பாம் சைக்ளோன் அப்படின்னு சொன்னாங்க, வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கு. அந்த லெவலுக்கு சைக்ளோன், அறுபத்தாறு இன்ச்சு வந்துட்டு ரெயின் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எனக்கு தெரியவே இல்லை இந்த மாதிரிலாம் வந்துட்டு இந்தியாவில் சென்னையிலலாம் பெய்யுமான்ட்டு. பட் இங்கே ரொம்ப ஜாஸ்தி பேஞ்சிச்சு. ஸோ அப்போ வந்துட்டு ஃப்ளட்டெல்லாம் உங்கள் வீடு ஆகுமா ஆகாமல் இருக்கணும் அந்த மாதிரி ஒரு ஃப்ளட் ஃபேக்டரே வச்சுருப்பாங்க. அந்த வீடு வந்துட்டு லிஸ்டிங் போடும்போதே அதில் போட்டிருப்பாங்க ஃப்ளட் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒன் டூ எல்லாம் இருந்துச்சுன்னா பரவாயில்ல, ஃபைவ் சிக்ஸுக்கு மேலே போயிடுச்சுனாலே பீப்புள் will not prefer, ஐயோ ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஃபைவ் சிக்ஸ் எல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆறு இன்ச்சு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வரும் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கே பீப்புள் வந்துட்டு ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க கலிஃபோர்னியாவில் ஸ்பெசிஃபிக்லி. அண்ட் ஃபயர் ஃபேக்டரும் அப்படி தான். ஏதாவது ஃபயர் வந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் வந்துட்டு எரிஞ்சு போகுமா அப்படின்றது வந்துட்டு ஃபயர் ஃபேக்டர். ஸோ அதுவும் ஹையாக இருந்துச்சுன்னா people will not prefer. So அது ரெண்டும் நான் பார்த்துக்கிட்டேன். ஏன்னா நான் வந்துட்டு அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஃபயர் எல்லாம் வந்துட்டு கலிஃபோர்னியாவில் எவ்ரி இயர் வரும். ஃபயர் ஃபேக்டர் ஹையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம பாட்டுக்கு வந்துட்டு வேறு யார் வீட்லையாவது போய் ஒரு ரெண்டு மாதம் இருக்கிற மாதிரி இருக்கும், வீடை வருஷத்துக்கு ஒரு தடவை கட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் கொஞ்சம் தொல்லை வேண்டாம் அப்படின்றது. அண்ட் ஃப்ளட் ஃபேக்டரும் அதே மாதிரி தான். இப்போ ஃப்ளட் வந்துருச்சுன்னா நம்ம எவாக்குவேட் பண்ண சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் போய் யார் வீட்லேருந்து தேடிட்டு இங்கே இருப்பீங்க. அதனால அதுவும் வந்துட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி தான் நாங்கள் பார்த்தோம். ஸோ இதெல்லாம் தாங்க என்னோட வந்துட்டு ஏரியா ரெக்குவயர்மெண்ட்ஸாக வந்துட்டு நான் வச்சுருந்தேன். ஸோ இதெல்லாம் வந்துட்டு மீட் ஆகிற மாதிரி இருக்கிற ஹவுசஸ் மட்டும்தான் நாங்கள் போய் பார்த்தோமே. இந்த மாதிரி உங்களோட செக்லிஸ்ட் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஸோ நீங்கள் ரெட்ஃபின்ல பார்த்தீங்கன்னா இந்த எல்லா ஆப்ஷனுமே உங்களுக்கு வந்துட்டு சூஸ் பண்ணுற மாதிரியே ஃபில்டர் கண்டிஷன்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு I think flood ஃபேக்டர்லாம் இருக்கான்னு எனக்கு தெரியல, நான் இன்னொருத்தரை பார்க்கணும். பட் வந்துட்டு கண்டிப்பாக ஸ்கூல் ரேட்டிங் வந்துட்டு எயிட் நைன் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறது. அப்புறம் வந்துட்டு இந்த இந்த ஏரியாவில் மட்டும்தான் எனக்கு வீடு வேணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறது. அதெல்லாம் நீங்கள் போட்டு வச்சுட்டிங்கன்னா அதுவே சேவ்டு சர்ச்லேருந்து சர்ச் பண்ணி அந்த வீட்டில் ஏதாவது வந்துட்டு ஏதாவது புது வீடு வந்துட்டு லிஸ்ட் ஆயிருக்குன்னு உடனே உங்களுக்கு மெசேஜ் பண்ணும். ஸோ அந்த மாதிரி இதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் இதெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இது எல்லாமே வந்துட்டு எகெயின் பர்சனலாக நீங்கள் ரெடி ஆகிக்கிறதுக்கு. ஸோ that வந்துட்டு ஒரு வீடு பார்த்து ஒருத்தவங்களுக்கு பிடிச்சி போச்சு, இன்னொருத்தவங்களுக்கு பிடிக்கல, அப்போ வந்து சண்டை நிறையா வரும். ஐயோ வீடு வாங்குறதுலாம் ரொம்ப பெரிய விஷயங்க. இந்த ஊரில் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு டிவோர்ஸ் ரேட் வந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஜாஸ்தியாகும், அப்புறம் வீடு வாங்கும்
ரத்தம் கக்கியா? என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்னைய.
வீடு வாங்கும்போது ஜாஸ்தியாகும். ஏன்னா வந்துட்டு ஒருத்தவங்களுக்கு பிடிச்சிடும் எனக்கு வேணும்னு ஒத்த காலில் நிற்பாங்க, இன்னொருத்தவங்களோட பேசிக் இதுவே வந்துட்டு சாட்டிஸ்ஃபையாக இருக்காது. ஸோ அவங்க வேண்டான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி புரிஞ்சுக்கணும்ல ஏன் அவங்க வேண்டான்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி லிஸ்ட் நீங்கள் கம் அப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் நான். பேங்க் ப்ராசஸ் சொல்கிறேன் நான். பேங்க் ப்ராசஸ் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்டால், பேங்க் ஏஜென்ட்டை பிடிச்சி அவங்க கிட்ட எல்லாம் வந்துட்டு கோட் கேளுங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. அதே தான் நானும் சொல்கிறேன். நீங்கள் ஒரு ஈவன் தோ என்னோட ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் அவன் அவனுக்கு எக்ஸ்க்ளூசிவாக இருக்கிற ஏஜென்ட்டை கொடுத்தாலும் நான் வந்துட்டு Bank of America, Wells Fargo, San Diego Credit Union, unions நிறையா குட்டி குட்டி பேங்க்கு, வெறும் மார்கேஜ் மட்டுமே கொடுக்குற பேங்க். அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேங்க்குக்கு வந்துட்டு நான் அப்ளை பண்ணி எந்த பேங்க் வந்துட்டு எனக்கு கம்மியாக இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க, நிறைய அப்ரூவலுக்கு வந்துட்டு பைசா, அதாவது பையிங் ப்ரைஸுக்கு வந்துட்டு நிறையா கொடுக்குறாங்கன்றதையும் செக் பண்ணிவிட்டு அது அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நான் டிசைட் பண்ணேன். ஸோ உங்களுக்கும் அதே தான் சொல்லுவேன், நிறைய பேர்கிட்ட அப்ளை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு வந்துட்டு கரெக்ட், அதாவது என்ன சொல்கிறது, ஷாப் அரவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலஞ்சு கடை போய் பார்த்தா தானே நம்ம சீப்பாக வாங்குறோமா இல்லையான்னு தெரியும். ஸோ இதுவும் அதே மாதிரி நான் இதில் எனக்கு வந்துட்டு பர்சனலாக பண்ணி வச்சது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஸோ இந்த பேங்க் ப்ராசஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் ரெண்டு மூணு விஷயம் பார்த்து வச்சுக்கிட்டேன். ஒன்று வந்துட்டு என்னோடய பேங்க் பேலன்ஸ் செக் பண்ணிட்டேன். அதே மாதிரி வந்துட்டு பேங்க்கில் வந்துட்டு டிராஸ்டிக்காக நிறைய பைசா யாரும் ஆட் பண்ணாத மாதிரி நான் நிறைய எடுக்காத மாதிரியும் பார்த்துக்கிட்டேன். அண்ட் பிக் பர்ச்சேசஸ்லாம் அதை அவாய்ட் பண்ணிட்டேன். எப்போ நான் வீடு வாங்கணும்னு டிசைட் பண்ணாமல் அப்போவே பிக் பர்ச்சேசஸ்லாம் வந்துட்டு நான் அவாய்ட் பண்ணிட்டேன். பிக் பர்ச்சேஸ்னால் வந்துட்டு கார் வாங்குறது, அப்புறம் வந்துட்டு பைக் வாங்குறது, போட் வாங்குறது, நீங்கள் அதெல்லாம் பண்ணுவாங்க நிறையா. ஸோ அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டர். அடுத்தது வந்துட்டு கிரெடிட் ஸ்கோர். உங்களோட கிரெடிட் ஸ்கோர் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். எழுநூற்றி ஐம்பதுக்கு அறுபதுக்கு மேலே இருந்துச்சுன்னா எக்ஸலண்ட், உங்களுக்கு மோஸ்ட்லி வந்துட்டு லோவஸ்ட் ரேட் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால அந்த கிரெடிட் ஸ்கோர் அஃபெக்ட் ஆகாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறதும் பெட்டர். ஸோ அதனால கிரெடிட் ஸ்கோர் செக் பண்ணிவிட்டு அது அஃபெக்ட் ஆகாத மாதிரி நீங்கள் கண்டினியூ பண்ணணும் உங்கள் லைஃப் ஸ்டைலு ஒரு ஃபினான்ஷியல் லைஃப் ஸ்டைலை வந்துட்டு ஒன்ஸ் நீங்கள் வீடு வாங்குறீங்கன்னு டிசைட் பண்ணதுக்கு. நீங்கள் மந்த்லி வந்துட்டு எவ்வளோ அஃபோர்ட் பண்ண முடியுன்றதை கால்குலேட் பண்ணணும். அது கால்குலேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு டவுன் பேமெண்ட் எவ்வளோ உங்களால் போட முடியும்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்துட்டு இங்கே நாமினலாக போட சொல்லுவாங்க. பட் அது நெசசிட்டி கிடையாது. ஃபைவ் பர்சன்டேஜ் மினிமம் இருந்தாலே போதும், உங்களுக்கு லோன் கொடுத்துருவாங்க. அழகு பாப்பா. ஸோ ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்தாலே போதும், உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. பட் ஆனால் இன்ட்ரெஸ்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆகும், அதுக்கப்புறம் டிஸ்கவுண்ட் பாயிண்ட்ஸ்ன்னு நிறைய சொல்லுவாங்க, அதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகும், எக்ஸ்ட்ராவாக இன்ட்ரெஸ்ட்லாம் போடுவாங்க. பர்சன்டேஜாக டுவெண்ட்டி பர்சன்டேஜான்ட்டு. பட் என்ன கேட்டிங்க பர்சனலாக அப்படின்னு சொல்லி கேட்டால், நான் எஸ்பெஷலி கலிஃபோர்னியாவில் வீடு வாங்குறதுக்கு வந்துட்டு இருபது பர்சன்டேஜ்லாம் போட மாட்டேங்க. ஏன்னா ரொம்ப மணி ஜாஸ்தி. அது வந்துட்டு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து எடுக்கிறீங்க எஸ்பெஷலி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வேஸ்ட். ஹண்ட்ரட் தௌசண்ட் அதை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஸோ அதனால நான் என்ன சொல்வேன்னா, உங்களுக்கு ரெடி கேஷாக எவ்வளோ இருக்குது, கொஞ்சம் நாமினலாக உங்களுக்கு மந்த்லி பேமெண்ட்டை கம்மி பண்ணுறதுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுட்டு மீதியை வந்துட்டு நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் அப்படியே மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் நிறையவே வரும். ஸோ அது என்னோட எகெயின் பர்சனல் ப்ரிஃபரன்ஸ். நான் வெறும் டென் பர்சன்டேஜ் மட்டும்தான். அண்ட் நீங்கள் டென் பர்சன்டேஜ் அதாவது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கம்மியாக போட்டிங்கன்னா மார்க்கேஜ் இன்சூரன்ஸ் போடுவாங்க. அது ஒன்றும் கிடையாதுங்க, ஒரு நூறு டாலர் போட்டாங்க எங்களுக்கு. அண்ட் எகெயின் மார்க்கேஜ் இன்சூரன்ஸும் நீங்கள் ஷாப் அரவுண்ட் பண்ணணும். நிறைய கம்பெனி இந்த மாதிரி இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்குது, நிறைய பேர் எக்ஸ்பென்சிவாகவும் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் ஷாப் அரவுண்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கம்மியாக கொடுக்குவாங்க. ஸோ அதனால அதுக்கும் வந்துட்டு உங்கள் கிரெடிட் ஸ்கோர் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
குட்டி தங்கம். எனிவே கீழே அப்படின்னு சொன்னால் அவங்க ஒரு இது வச்சுருக்காங்க, டுவெண்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கிறவங்கலாம் கண்டிப்பாக கட்டிடுவாங்க மோஸ்ட்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக். அது கம்மியாக போட்டாங்கன்னா மோஸ்ட்லி வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு டிஃபால்ட் பண்ணுறாங்க அப்படின்றதுனால இந்த எக்ஸ்ட்ராவாக அந்த மார்கேஜ் இன்சூரன்ஸ் போடுவாங்க. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொன்னால் டுவெண்ட்டி பர்சன்டேஜுக்கு போடுறதுக்கு இன்னும் ஒரு ஒரு லட்சம் டாலர் தேவைப்படுதுன்னா அந்த ஒரு லட்சம் டாலர் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா அதில் உங்களுக்கு டுவெல் டு ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வருதுன்னா அதை அங்கேயே வச்சுக்கிறது பெட்டர். இங்கே நீங்கள் வந்துட்டு நூறு டாலர் நூறு டாலர்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு வருஷத்தில் வந்துட்டு மிஞ்சி போனால் மூவாயிரத்தி அறநூறு டாலர் தான் வந்துட்டு நீங்கள் செலவு பண்ணுவீங்க. அதுக்குள்ளே உங்களோட ப்ராப்பர்ட்டி வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிடும். ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு திருப்பியும் பேங்க்கில் அப்ளை பண்ணி நீங்கள் வந்துட்டு அந்த மார்கேஜ் இன்சூரன்ஸை ரிமூவ் பண்ணிடலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீங்கள் ரீஃபினான்ஸ் பண்ணும்போது கூட அந்த மார்கேஜ் இன்சூரன்ஸ் போயிடும். Because உங்களோட வீடு வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதை தவிர நீங்கள் மூணு வருஷத்துல ஈக்விட்டி வேறு ஜாஸ்தி இது பண்ணியிருப்பீங்க. ஸோ ரெண்டும் சேர்த்து கம்மியாயிடும். அந்த மாதிரி அதுவும் கலிஃபோர்னியாலலாம் நீங்கள் மூணு நாலு வருஷம் கூட வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒன் டூ இயர்ஸ்லேயே வந்துட்டு உங்களுக்கு அந்த மாதிரி நடந்துடும். ஸோ அதனால வந்துட்டு என்னோட பர்சனல் ப்ரிஃபரன்ஸ் கேட்டிங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் போட மாட்டேன். டுவெண்ட்டி பர்சன்டேஜ் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளோட வர ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டை கம்மி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எகெயின் இது என்னோட பர்சனல் சாய்ஸு. பட் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை நீங்கள் பண்ணுங்கள். ஹெச்ஓஏ இருக்கிற வீடு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டிசைட் பண்ணலாம். ஸோ நாங்கள் வந்துட்டு வீடு பார்க்கும்போது நாங்கள் வந்துட்டு காண்டமோனியமும் டவுன் ஹோமும் வேண்டாம், நம்ம சிங்கிள் ஃபேமிலி போகலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணதுக்கு ரெண்டு விஷயம். ஒன்று வந்துட்டு பேக்யார்டு எந்த காண்டமோனியமில் ஆப்வியஸ்லி அப்பார்ட்மெண்ட்டில் எப்படிங்க பேக்யார்டு இருக்கும், ஸோ பேக்யார்டு இல்லை. அடுத்தது வந்துட்டு ஹெச்ஓஏ இருந்துச்சு. அதுவும் வந்துட்டு கலிஃபோர்னியாவில் இருக்க ஹெச்ஓ எல்லாம் முந்நூற்றி அறுபது டாலர் நானூறு டாலர்னு கொடூரமாக கேட்குறாங்க. ரொம்ப மோசமாக கேட்குறாங்க. ஏன்னா மீதி க மீதி ஊர்ல எல்லாம் போனீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கு, இரநூறு டாலர் அந்த மாதிரி தான். கலிஃபோர்னியாவில் மட்டும் சும்மா நாங்களும் எக்ஸ்பென்சிவாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானூறு நானூற்றம்பது டாலர்னு கேட்குறாங்க. அந்த நானூற்றம்பது டாலர்ல சில இடத்துல வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில இருக்கிறத கூட்டி விடுறது, அப்புறம் ரூஃப் எப்போ உடையுதோ அப்போ ரூஃப் போடுவோம்,
திடீர்னு இன்ஜின்ல கோளாறானா நான் என்ன செய்யணும்? அதுவா சரியான பரவாயில்ல. தப்பி தவறி நடு கடல்ல நின்னு போச்சுன்னா நீங்க இறங்கி தள்ளணும்.
அந்த மாதிரி வெரி ஃபியூ அம்யூனிட்டிஸ் தான் கொடுக்குறாங்க. அது வந்துட்டு நமக்கு ஒர்த்தாவே இல்லை. ஸோ அதனால வந்துட்டு எனக்கும் ராஜுக்கு ஹெச்ஓஏ இருக்கிறதுல போகிறதுல இஷ்டமே இல்லை. அண்ட் மோஸ்ட் ஆஃப் the காண்டிமோனியமும் சரி டவுன் ஹோமும் ஹெச்ஓஏ இருந்துச்சு. அதனால எங்களுக்கு மந்த்லி பேமெண்ட் ஜாஸ்தியானுச்சு. மார்கேஜ் பேமெண்ட் ஒன்றா தான் வந்துச்சு மந்த்லி பேமெண்ட் சிங்கிள் ஃபேமிலிக்கும் சரி டவுன் ஹோமுக்கும் சரி, because இந்த ஹெச்ஓஏ எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுறதுனால. ஸோ அதனால நாங்கள் சிங்கிள் ஃபேமிலியே போயிடலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணோம். ஹெச்ஓஏன்றது ஹோம் ஓனர்ஸ் அசோசியேஷன் சொல்லுவாங்க. ஸோ அந்த அசோசியேஷனில் ஒரு ரூல்ஸ் வச்சுருப்பாங்க, இந்த மரம் வெளியில் வைக்கக்கூடாது, இவ்வளோ இன்ச்சுக்கு தான் புல் இருக்கணும், அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா அவங்க ஃபைன் ஃபஸ்ட்டு வார்னிங் கொடுப்பாங்க, அப்புறம் ஃபைன் போட்டுருவாங்க. அப்புறம் உங்கள் பேக்யார்டில் நீங்கள் எவ்வளோ மரம் வச்சுக்கலாம், என்னென்ன டைப் ஆஃப் மரம் வச்சுக்கலான்றதெல்லாமும் அவங்கக்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ணணும்.
எக்ஸ்டீரியரில் நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்கன்னாலும் வந்துட்டு அவங்க பெர்மிஷன் வாங்கி தான் நீங்கள் பண்ணணும். பெயிண்ட் கலர் உங்கள் இஷ்டத்துக்கு அடிக்கக்கூடாது. அவங்க சொல்கிற கலர் ரெண்டு மூணு வச்சுருப்பாங்க, அந்த கலர் தான் அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி முக்கால்வாசி விஷயம் அவங்க தான் டிசைட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அண்ட் இன்டீரியராக நீங்கள் பண்ணுற வேலைக்குமே அவங்கக்கிட்ட அப்ரூவல் வாங்கணும். அந்த அப்ரூவல் வாங்கி சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே நீங்கள் பண்ணி முடிக்கலைன்னா அது எக்ஸ்பைரி ஆகிடும். திருப்பி நீங்கள் வந்துட்டு அப்ரூவல் அப்ரூவல் ப்ராசஸ்க்கு நீங்கள் ஒரு ஃபீஸ் வேறு கட்டணும். ஸோ இதெல்லாம் பார்த்தா வந்துட்டு பகல் கொள்ளையாக தோணுச்சு
இந்த ஆட்சியில எல்லா இடத்துலையும் பகல் கொள்ளை தான் நடக்குது.
எனக்கு ஹெச்ஓஏன்றது. ஸோ அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் டிசைட் பண்ணிட்டோம். பட் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு தொல்லைன்னு தான் சொல்கிறாங்க முக்கால்வாசி பேர். பட் சில பேர் வந்துட்டு எங்களுக்கு நிறைய விஷயம் அவங்களே பண்ணிடுறாங்க, ஸோ அதனால வந்துட்டு எங்களுக்கு பரவாயில்ல, நான் ஹெச்ஓஏ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. It depends again உங்களோட பர்சனல் ப்ரிஃபரன்ஸ், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றது தான். பட் ஆனால் மந்த்லி பேமெண்ட் கால்குலேட் பண்ணும்போது ஹெச்ஓஏ பண்ண போகிறீங்களா இல்லையா அப்படின்றத கன்சிடர் பண்ணி நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கணும். அப்புறம் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ், நிறைய பேர் வந்துட்டு பேமெண்ட்டு பிரின்சிபல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு அதை மட்டும் தான் கன்சிடர் பண்ணுவாங்க. இந்த ஹெச்ஓஏ பேமெண்ட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, இது எதுவுமே வந்துட்டு மறந்துடுவாங்க. ஸோ ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்ன்றது ஒரு இன்டெக்ரல் பார்ட் ஆஃப் it. அதுவும் கலிஃபோர்னியாவில் வந்துட்டு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வந்துட்டு ஆக்சுவலி டெக்ஸஸை கம்மி கம் கம்பேர் பண்ணும்போது கம்மி தான். இங்கே one one point two percentage தான். பட் இருந்தாலும் இங்கே இருக்கிற வீடு ரேட்டுன்றதுனால ஒன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜே கொடூரமாக வருஷத்துக்கு வரும். நீங்கள் மந்த்லி கரெக்டாக லைக் சேர்த்து வச்சிங்கன்னா தான், இல்லைன்னா க மாத கடைசி வருஷ கடைசியில் வந்துட்டு எட்டாயிரத்தை நீங்கள் பல்காக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால நான் அதை வந்துட்டு மந்த்லியாகவே ஃபேக்டர் இன் பண்ணி. ஓனர்ஸ் இன்சூரன்ஸ், இங்கே வந்துட்டு எல்லா லோனும் சரி, மார்ட்கேஜ்னு போனீங்கன்னா ஹோம் ஓனர்ஸ் இன்சூரன்ஸ் இல்லாமல் மார்ட்கேஜ் கொடுக்க மாட்டாங்க. வந்துட்டு இன்சூரன்ஸ் வீட்டு அண்ட் அதோட மந்த்லி பேமெண்ட்டையும் நீங்கள் வந்துட்டு கன்சிடர் பண்ணிக்கணும். இதுதாங்க உங்களுக்கு மந்த்லி பேமெண்ட்டை எப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டவுன் பேமெண்ட் எவ்வளோ போடுறீங்கன்றதை பொறுத்து, அப்புறம் உங்களுக்கு வந்துட்டு H O A, property tax, mortgage insurance, அப்புறம் ஹோம் ஓனர்ஸ் இன்சூரன்ஸ், இந்த அஞ்சு ஃபேக்டரையும் வச்சு மந்த்லி இப்போ வந்துட்டு நாலாயிரம் டாலர் வருது, அஞ்சாயிரம் டாலர் வருது, என்னால் அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி லோன் அமௌண்ட் வந்துட்டு அப்ரூவ் பண்ணும்போது உங்களுக்கு வசதியாக இருக்கும். அண்ட் ஆர்எல்ஸ் நீங்கள் லோன் அமௌண்ட்டை போட்டுட்டு இப்போ நிறைய இன்டர்நெட்டில் இருக்குது மார்ட்கேஜ் கால்குலேட்டர்னு போட்டிங்கனாலே, அதுக்கப்புறம் வந்துட்டு எவ்வளோ அஃபோர்ட் பண்ணணுன்றதுக்கும் நிறைய கால்குலேட்டர்ஸ் இருக்குது. அந்த கால்குலேட்டர்ஸில் நீங்கள் போய் உங்களோட இன்கம்மை அதெல்லாம் கீ இன் பண்ணிங்கன்னா அது கூட சொல்லும். ஸோ அதுக்கு அந்த மாதிரி கால்குலேட்டர்ஸ் ரெண்டு மூணு வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அந்த லிங்க் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கொஞ்சம் use. Debt to income ratio, அதாவது டெட் டு இன்கம் ரேஷியோ வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட் உங்களுக்கு லோன் அப்ரூவலில் ரொம்ப ரொம்ப important. Debt to income ratio அப்படின்னா வந்துட்டு எவ்வளோ உங்களுக்கு இன்கம் வருது, எவ்வளோ கடன் வச்சுருக்கீங்க, அதை வந்துட்டு கால்குலேட் பண்ணி ஒரு ரேஷியோ போடுவாங்க. அந்த ரேஷியோ வந்துட்டு தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் இருந்துச்சுன்னா எக்ஸலண்ட், கண்ணை மூடிட்டு உங்களுக்கு செம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுப்பாங்க. பட் ஃபார்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் இருந்துச்சுன்னா குட், ஃபார்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கொடுப்பாங்க. பட் எனி திங் பிலோ that அப்படின்றது வந்துட்டு எஸ்பெஷலி ஃபார்ட்டி ஃபைவ்லாம் போயிடுச்சு, ஃபார்ட்டி சிக்ஸ்லாம் போயிடுச்சுன்னா பேங்க்கை பொறுத்து தான். முக்கால்வாசி பேங்க் கொடுக்க மாட்டாங்க. லைக் ஸ்டாண்டர்ட் பேங்க்லாம் எனக்கு தெரிஞ்சு கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் சில பேங்க் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜாஸ்தியாகும், டிஸ்கவுண்ட்ஸ் பாயிண்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் ஜாஸ்தியாகும். ஸோ அதனால் அந்த டெட் டு இன்கம் ரேஷியோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதை குறைக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்டால், எங்களுக்கு வந்துட்டு கார் லோன் ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால வந்துட்டு எங்களுக்கு டெட் டு இன்கம் ரேஷியோ கொஞ்சம் ஜாஸ்தியாச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன், ஃபுல்லாகவே கார் லோனை பே பண்ணி முடிச்சிட்டேன். கொஞ்சம் தான் இருந்துச்சு. நல்ல வேளை எனக்கு வந்துட்டு வெறும் I think வந்துட்டு ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸோ என்னமோ தான் இருந்துச்சு கடைசி வருஷன்றதுனால. ஸோ அந்த ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸை கொடுத்து நான் பே பண்ணிட்டேன். முடிச்சதுனால வந்துட்டு எனக்கு டெட் டு இன்கம் ரேஷியோ வந்துட்டு நல்லாவே குறைஞ்சிடுச்சு. நல்ல ரேட் இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ப்ரீ அப்ரூவல் ப்ராசஸும் ஸ்மூத்தாக முடிஞ்சிச்சு. டெட் டு இன்கம் ரேஷியோன்னு சொல்லி அதுக்கும் கால்குலேட்டர் இருக்குது. அதாவது அது என்ன கேட்கும் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு இன்கம்மு, அதை தவிர வந்துட்டு எவ்வளோ நீங்கள் வந்துட்டு டெட் வச்சுருக்கீங்க. இந்த ஊரில் கடன் வந்துட்டு நிறைய பேர் கிரெடிட் கார்டில் எல்லாம் கடன் வச்சுருப்பாங்க. அதுக்கு மந்த்லி பேமெண்ட் வந்து பே பண்ணுறது. அண்ட் மந்த்லி பேமெண்ட் வந்து இவங்க ஃபுல் பேமெண்ட் வந்துட்டு கன்சிடர் பண்ண மாட்டாங்க, மினிமம் பேமெண்ட்டை தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ பயந்துடாதீங்க. ஸோ மினிமம் பேமெண்ட் எவ்வளோ அப்படின்றதையும் போடுங்க. அது தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது லைக் கார் லோனு, சில பேர் வந்துட்டு எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே லோனில் வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வேறு ஏதாவது லோன் இருந்துச்சுன்னாலும், அப்புறம் மெடிக்கல் லோன் வாங்கியிருப்பாங்க. அது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நம்மளோட வந்துட்டு டெட்டாக போட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கான ரேஷியோவும் வந்துடும். ஸோ அந்த கேல்குலேட்டரும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸோ நீங்கள் அதை போய் பார்த்துக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போச்சா? இப்போ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் பேங்க் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் டிசைட் பண்ண வேண்டிய விஷயம். இனிமே தான் வந்துட்டு பேங்க் ப்ராசஸே ஸ்டார்ட் ஆக போகுது.
இப்பவே கண்ணை கட்டுதே.
பேங்க் ப்ராசஸ்க்கு உங்களுக்கு என்ன வேணும்னா டாக்குமெண்ட்ஸ்.